காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathiin kural பாகம் 6 பகுதி 162. அனைத்து பலன் அருளும் அன்னை வழிபாடு. ஒரு ஸ்தோத்திரத்தை முடிக்கும்போது இதன் பாராயணத்தால் இன்ன இன்ன பலன் என்பதாக பல ஸ்ருதி என்று ஸ்லோகம் கொடுப்பது வழக்கம். ஆச்சாரியாலோ வினயமூர்த்தி, அதனாலே கடைசியில் இது ஒன்றும் தாமாக பண்ணிவிட்ட ஸ்தோத்திரம் இல்லை, அவளுடைய அருளேதான் தம்மை ஏதோ துளி பிரபாவத்தை எழுத வைத்தது என்று முடிக்கவே பிரியப்பட்டு அப்படியே 100வது ஸ்லோகத்தை பாடியிருக்கிறார். அதற்கு முந்தைய ஸ்லோகம்தான் பலஸ்ருதி மாதிரி பண்ணியிருக்கிறார். அசல் பலஸ்ருதி இல்லை, பலஸ்ருதி மாதிரியானதுதான். அம்பாள் தான் அவரை பாட பண்ணினாலும் லோகம் அவரையே தான் ஸ்தோத்திரகர்த்தா என்று சொல்லும் என்று அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதற்கு இன்னவெல்லாம் பலன் என்று சொன்னால் தம்முடைய வாக்குக்கு அந்த சக்தி இருப்பதாக தாமே தம்பட்டம் அடித்துக் கொள்கிற மாதிரிதான் என்று நினைத்திருக்கிறார். அப்படி ஒரு அடக்கம். அதனால் இந்த ஸ்தோத்திர பாராயணத்திற்கு பலன் என்று சொல்லாமல் ஸ்தோத்திரம் அம்பாள் உபாசனையில் ஜனங்களை செலுத்தத்தானே ஏற்பட்டது, அந்த உபாசனைக்கு இதெல்லாம் பலன் என்று சொல்லிவிடலாம் என்று தீர்மானித்து அப்படியே பண்ணியிருக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுகிறவன் இன்ன பலன் அடைகிறான் என்காமல் உன்னை உபாசிக்கிறவன் துவத் பஜனவான் இந்த பலன்களை அடைகிறான் என்று பாடியிருக்கிறார் 99வது ஸ்லோகத்தில். சூக்ஷ்மமாக கவனித்தால் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுவதே அம்பாளை பஜிப்பதுதான், உபாசிப்பதுதான். அவளிடமே சொக்கி தோய்ந்து போவதற்கு இந்த ஸ்தோத்திரம் ரொம்ப பேருக்கு உபகரிக்கிற அளவுக்கு மற்ற பூஜை, ஜபம், தியானம் எதுவும் பண்ணுமா என்பது சந்தேகம். இப்படி அவள் நினைவாகவே சொக்கி இருப்பது உபாசனை இல்லை என்றால் வேற எதுதான் உபாசனை? இன்னொன்று, ஸ்தோத்திரத்தின் முதல் செக்ஷன் அவளுடைய மந்திர தந்திர ரூபம், இரண்டாம் செக்ஷன் சௌந்தர்ய ரூபம். அதனால் ஸ்தோத்திரமே அம்பாள்தான். அப்போது அதன் பாராயணமே உபாசனை தானே, பாராயணம் பண்ணுகிறவனே பஜனவான் தானே. சரி, அம்பாளை உபாசிப்பதால் என்ன பலன் கிடைக்கிறதென்றால் என்ன பலன்தான் கிடைக்காமல் இருக்கும் என்றே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இக பர நலன் அத்தனையும் தருகிறவள் அவள். பரநலன்தான் நலன், இக நலன் நலனே இல்லை என்பது இருக்கட்டும். ஞானிகள் மகான்கள் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கட்டும், அதுவே நமக்கும் முடிவான லட்சியமாய் இருக்கட்டும். ஆனால் இப்போது இந்த லோக நலன் எதுவும் நமக்கு வேண்டாம் என்று தள்ளுகிற பக்குவம் நமக்கு இருக்கிறதா என்ன? அல்லது சூ மந்திரக்காளி போட்டு உடனே அந்த பக்குவத்தை உண்டாக்கிவிட முடியுமா? அதனால் இகத்திலிருந்தே பரத்திற்கு கிராஜுவலாக நிதானமாக அவளை நம்பிக்கொண்டு போவோம். இதிலே மேலும் மேலும் புதைந்து போகாத அளவுக்கு பாதுகாத்து கொண்டு மெதுவாகவே ஒரு மாம் பிஞ்சு கட்ட கசங்காயாக, அப்புறம் துவர்ப்பாக, அதற்கப்புறம் புளிப்பாக, அதற்கும் அப்புறமே மதுரமாக ஆகிற மாதிரி நிதானமாக இயற்கையை இகத்தை அனுசரித்து போயே இதிலிருந்து கனிந்த மாம்பழம் இற்று விழுகிற மாதிரி விடுபடுவோம். இந்த இக நாடகம் இவள்தானே மெனக்கெட்டு பண்ணி வைத்திருக்கிறாள், லேசில் தப்பிக்க விடுவாளா?
இந்த ஸ்டேஜில் தான் இகபர நலன் எல்லாம் அவள் தருவதாக சொல்லி உற்சாகப்படுத்துவது. ஆச்சாரியாலும் அப்படித்தான் உற்சாகப்படுத்துகிறார். அம்பாள் பரநலன் தருவதை அவள் மோட்ச பிரதாயினி என்பதை மட்டும் அவர் சொல்லி நிறுத்தினால் யாருமே உபாசிக்க வரமாட்டார்கள். இக நலன்கள் அத்தனையையும் நாளுக்குள்ளே அடக்கிவிடலாம். அறிவு, ஐஸ்வர்யம் அதாவது செல்வச் செழிப்பு, அழகு, ஆயுஸ் என்கிற நாலு. அறிவு லௌகீகத்தோடும் இகத்தோடும் சேரும், பாரமார்த்திகமாகவும் பரத்தோடும் சேரும். லௌகீகத்தில் முன்னேறுவதற்கும் அறிவு திறன் வேண்டித்தானே இருக்கிறது. அறிவு கல்வியாலேயே உண்டாவது. அதனால் வித்யாதாயினியான சரஸ்வதியோடு சம்பந்தப்படுத்தி அதை சொல்கிறார். இங்கே எல்லா நலனும் கொடுப்பது அம்பாள் ஒருத்திதான், சரஸ்வதி முதலானவர்கள் இல்லை. செய்வது அம்பாள் உபாசனைதானே, அதனால் அவளே சரஸ்வதி அளிப்பதான அறிவையும் அளிக்கிறாள். எந்த அளவுக்கு என்றால் பிரம்மாவே அசூயைப்படும் அளவுக்கு ஏகமாக அள்ளி அளிக்கிறாளாம். பிரம்மாவை ஏன் இழுக்கணும் என்றால் சரஸ்வதி விலாசம் பரிபூர்ணமாய் இருக்கும் ஸ்தானம் அவளுடைய பதியான பிரம்மாவாகத்தானே இருக்க முடியும். நாலு வேதத்தை நாலு வாயால் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் என்றால் அதற்கு மிஞ்சிய ஒரு சரஸ்வதி விலாசம் உண்டா? ஆனால் அதையும் மிஞ்சிய வித்வத்தை, அறிவை அம்பாள் தன்னுடைய பக்தனுக்கு அனுகிரகித்து விடுகிறாள். அவனை பார்த்துத்தான் நம்முடைய பத்னியின் விலாசம் நம்மை விட ஜாஸ்தியாய் இவனிடம் இருக்கிறதே என்று பிரம்மா அசூயைப்படுகிறார். அடுத்தபடி ஐஸ்வர்யம், பணம், காசு, சொத்து முதலானது. ஆச்சாரியால் இப்படி அறிவுக்கு அடுத்தபடியாக ஐஸ்வர்யத்தை சொல்லியிருந்தாலும் நம் சாய்ஸுக்கே விட்டால் இதைத்தான் முதலில் கேட்போம். நாம் ஆசைப்படுவது ஐஸ்வர்யத்திற்குத்தான். அப்புறம்தான் அறிவை கேட்டால் கேட்போம். எது கேட்டாலும் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இப்போது இங்கே பகவான் பிரசன்னமானால் முக்காலே 3 வீசம் பேர் பணத்தை தான் கேட்போம். அது எவ்வளவு இருந்தாலும் போதுமென்றே தோன்றாமல் இன்னும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று தோன்றச் செய்வது. அறிவு, ஐஸ்வர்யம், அழகு மூன்றுமே நமக்கு வேணும் என்றுதான் இருந்தாலும் ஐஸ்வர்யத்திற்குத்தான் நம் சாய்ஸில் முதலிடம். இதிலே ஒரு வேடிக்கை, நாம் எப்போதுமே இப்போதும் கூட அறிவாளிதான் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது. நம்மை அறிவாளியாகவே லோகத்திற்கு காட்டிக்கொள்ள பார்த்து ஜாஸ்தி அசடு வழிகிறோம். அறிவை நிஜமாகவே பெறுவதற்கு அப்படி ஒன்றும் தாபப்படுவதோ முயற்சி பண்ணுவதோ இல்லை. பணத்திற்குத்தான் தாபம், முயற்சி எல்லாம். அதே மாதிரி நாம் ரொம்ப அழகு என்றும் எண்ணம் நமக்கு இருக்கிறது. நம்மை லோகமும் அப்படியே நினைக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆனால் இங்கே அறிவுக்கு முயற்சி பண்ணாத மாதிரி சும்மா இருந்து விடுவதில்லை. நம்மை எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கொண்டு அழகுபடுத்தி கொள்ளலாமோ அவ்வளவும் பண்ணிக்கொள்கிறோம். அதனாலேயே பிரத்தியாரின் பரிகாசத்திற்கு ஆளாகிறோம். இப்படி இந்த இரண்டில் இருந்தாலும் ஐஸ்வர்ய விஷயத்திலே மாத்திரம் வித்தியாசமாய் இருக்கிறது. நமக்கு நிரம்ப அறிவு, அழகு இருக்கிறதென்று நினைக்கிற மாதிரி நிரம்ப ஐஸ்வர்யம் இருப்பதாக ஒரு நாளும் நினைப்பதில்லை, திருப்திப்பட்டு விடுவதில்லை. கோடி ரூபாய் இருந்தாலும் வேண்டிய ஐஸ்வர்யம் இருக்கு, இன்னும் வேண்டாம் என்று தோன்றுவதில்லை. லோகத்திற்கோ நம் ஐவேஜியை காட்ட நாம் இஷ்டப்படுவதே இல்லை. எத்தனை இருந்தாலும் இல்லாத மாதிரியே வேஷம் போடுவோம், பஞ்சப்பாட்டே பாடிக்கொண்டிருப்போம். ஆக ஐஸ்வர்யம்தான் நம்முடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஆனாலும் ஆச்சாரியாலோ முதலில் அறிவை சொல்லி அப்புறமே ஐஸ்வர்யத்தை சொல்கிறார். ஏனென்றால் என்னதான் நமக்காக விட்டு கொடுத்து அவர் இக நலன்களையும் சொன்னாலும் அவற்றுக்குள்ளே உத்கிருஷ்டமாக இருக்கப்பட்ட அறிவை பின் ஸ்தானத்திற்கு தள்ள அவருக்கு மனசு வரவில்லை. அதோடு நம் நல்லதையே நினைக்கிற அவருடைய அருள் மனசுக்கு அறிவை முதலில் தராமல் ஐஸ்வர்யத்தை கொடுத்தால் அதை ரொம்பவும் ஆத்மஹானிகரமாக அல்லவா பிரயோஜனப்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் ஸ்வயமாக எதை முதலில் கேட்டாலும் நாம் அவர்களுக்கு முதல் பட்சமாக கேட்க சொல்லித்தர வேண்டியது அறிவைத்தான். அறிவை தந்து அப்புறம் ஐஸ்வர்யம் தந்தால்தான் பணத்தை தார்மீகமாக செலவு பண்ணி அதையும் ஆத்ம அபிவிருத்திக்கு அனுகூலமாக்கிக் கொள்வார்கள் என்று நினைத்து முதலில் அறிவு தேவதையான சரஸ்வதி விலாசத்தை சொல்லி அடுத்தபடியாகவே சம்பத்துகளுக்கு தெய்வமான லக்ஷ்மி விலாசத்திற்கு வருகிறார். தைத்திரிய உபனிஷத்தில் அறிவை மேதை என்று சொல்லி பிரார்த்தித்துவிட்டு அதற்கப்புறம் ததோ ஸ்ரீயை கொடு என்று பிரார்த்தனை வருகிறது. அதற்கு பாஷ்யம் பண்ணும்போது ஆச்சாரியால் இப்படி ஏன் சொல்லியிருக்கிறதென்றால், அமேதசோ ஹி ஸ்ரீஹ அனர்த்தாய ஏவ இதி, அறிவில்லாதவனுக்கு பணத்தை கொடுத்தால் அனர்த்தமே உண்டாகும் என்பதாலேயே இப்படி சொன்னது என்கிறார். பஜகோவிந்த ஸ்தோத்திரத்திலும் ஆச்சாரியால் அர்த்தம் எனப்படுகிற செல்வம் வாஸ்தவத்தில் அனர்த்தந்தான் என்று சதாவும் நினைவில் வைத்துக்கொள், அர்த்தம் அனர்த்தம் பாவய நித்தியம் என்கிறார். சரஸ்வதி விலாசம் பிரம்மாவிடம் பூர்ணம் என்றால் லக்ஷ்மி விலாசம் பூர்ணமாய் இருப்பது மகாவிஷ்ணுவிடம். அதனால் தான் அவர் கிரீட குண்டலாதி ஆபரணங்கள், கௌஸ்துபம், பீதாம்பரம் எல்லாம் போட்டுக்கொண்டு வைகுண்ட சக்கரவர்த்தியாய் தர்பார் நடத்துகிறார். அம்பாளை உபாசித்து அவள் அனுகிரகத்தில் ஐஸ்வர்யவானாய் ஆகிறான். அந்த பெருமாளையும் மிஞ்சி விடுகிறானாம். அதனால் அவரும் அவனை பார்த்து நம்முடைய பத்னியின் விலாசம் நம்மை விட ஜாஸ்தியா இவன்கிட்ட இருக்கே என்று அசூயைப்படுகிறாராம். அம்பாளுக்கு இரண்டு பக்கமும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சாமரம் போடுவதாக சகஸ்ரநாமத்தில் இருக்கிறது. சாமர ரமா வாணி சவ்ய தட்சிண சேவிதா, இவளுக்கு அவர்கள் சேடிகள் என்கிற போது இவளுடைய உபாசகனுக்கும் அவர்களுடைய விலாசம் யதேஷ்டமாக கிடைப்பதில் ஆச்சரியமில்லைதானே. இதற்கு முன்னாடி நீயே சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி எல்லோரும் மூலத்தில் நீயே துரிய பிரம்மத்தின் மகிஷி என்றபோது சரஸ்வதி லக்ஷ்மிகளை வித்யா தேவதை, ஐஸ்வர்ய தேவதை என்று வைக்காமல் சிருஷ்டிகர்த்தாவின் சக்தி, ஸ்திதிகர்த்தாவின் சக்தி என்றே வைத்து சொன்னார்.
அவர்கள் ஒவ்வொரு கிருத்தியத்தின் மூர்த்திக்கு சக்தி என்றால் அம்பாள் ஒரு கிருத்தியமும் இல்லாத நிஷ்கிரிய பிரம்மத்திற்குள் அடங்கியிருக்கிற சர்வசக்தி, அவள்தான் அத்தனை கிருத்தியத்திற்கும் மூலம் என்று காட்டினார். இங்கே சரஸ்வதியும் லக்ஷ்மியும் அவர்களாகவே எது எதற்கு தெய்வமோ அந்த வித்யைக்கும் ஐஸ்வர்யத்திற்கும் அம்பாள்தான் மூலம். இவளை உபாசிப்பதாலேயே அவையும் கிடைக்கின்றன என்று தெரிவிக்கிறார். அப்புறம் அம்பாள் இன்னும் எந்த தேவதைக்கு முக்கியமாக எஜமானியாய் இருக்கிறாள்? காமனுக்கு. இவள் பேரே காமேஸ்வரி, காமாட்சி, காமகோடி என்பதுதானே. அவனைத்தானே இவள் உயிர்ப்பித்து அதிகாரத்தில் மீண்டும் நியமனம் செய்தது. அவனும் இவளுடைய பக்தன் மூன்றாவதாக விரும்புகிற அழகை கொடுத்து அவனை மன்மதாகாரம் என்னும்படியே ஆக்கிவிடுகிறாள். அம்பாளுக்கே சௌந்தரியத்தை பிரதானமாக சொல்லும் ஸ்தோத்திரத்தில் உபாசகனுக்கும் திவ்ய சௌந்தரியம் கிடைப்பதாக சொல்கிறார். சரஸ்வதி லக்ஷ்மிகள் ஸ்திரீ தேவதைகள். அதனால் அவர்களுடைய பதிகளுக்கு அசூயை ஏற்படுகிற அளவுக்கு தேவி பக்தன் அறிவும் ஐஸ்வர்யமும் பெறுவதாக சொன்னார். புருஷ தேவதையான மன்மதனின் விலாசம் பூர்ணமாக ஏற்படுவதை பற்றி சொல்லும்போது மன்மத பத்னியான ரதி அந்த உபாசகனை பார்த்து தன்னுடைய பதியேதானோ என்று நினைப்பதாக சொல்லியிருக்கிறார். நிறைந்த அறிவு, நிறைந்த ஐஸ்வர்யம், நிறைந்த சௌந்தரியம் கிடைச்சாச்சு. இன்னும் ஏதாவது வேண்டுமா? ஜோசியர் ஜாதகம் பார்த்துவிட்டு ஒருத்தனுக்கு பலன் சொன்னாராம். எல்லாம் பேஷா இருக்கு, ஒன்னே ஒண்ணு, உன் பிள்ளைக்கு கர்மத்துக்கு அதிகாரம் வந்துடுத்து என்றாராம். அந்த ஒன்னே பாக்கி எல்லாவற்றையும் அடித்து கொண்டு போய்விடுகிறதல்லவா? அம்பாள் பக்தனுக்கும் அப்படி ஆகிவிட்டால் என்ன பிரயோஜனம்? ஆவதில்லை என்கிறார். அவனுக்கு தீர்க்க ஆயுசும் கிடைக்கிறது, சிரஞ்சீவியாய் இருக்கிறான் என்கிறார். சிரம் ஜீவன் நேவ, அழகான நல்ல தேக காந்தியோடு ஒருத்தன் தீர்க்காயுசாய் இருக்கிறான் என்பதிலேயே அவனுக்கு நல்ல ஆரோக்கியமும் அனுகிரகிக்கப்படுவதாக ஆகிவிடுகிறது. நோயற்ற வாழ்வைத்தானே குறைவற்ற செல்வம் என்பது. அதுவும் அம்பாள் பக்தனுக்கு கிடைப்பதாக ஆகிறது. இன்னும் என்ன வேணுமென்றால் இனிமேல்தான் அம்பாள் உபாசனை தருகிற பரநலனை, தலையான பெரிய நலனை சொல்கிறார். அறிவு, ஐஸ்வர்யம், அழகு முதலியவற்றோடு தீர்க்க காலம் ஜீவிக்கிற போது தானாகவே ஒரு கட்டத்தில் அந்த அறிவு, இந்த அழகையும் ஐஸ்வர்யத்தையும் வைத்துக்கொண்டு என்ன சாதித்தோம்? நித்திய சுகத்திற்கு ஒன்றும் வழி பண்ணி கொண்டதாக தெரியவில்லையே. போதும் இதெல்லாம், அதற்கு மார்க்கம் தேடிக்கொள்வோம். புது மார்க்கம் என்று எதற்கும் போக வேண்டாம். இவற்றுக்காக இகத்துக்காக இத்தனை காலமாக செய்து வந்த அம்பாள் உபாசனையையே இனிமேலே பரத்துக்காக செய்வோம், அவளிடமே அதையே வேண்டுவோம் என்று நினைக்க ஆரம்பிக்கும். அப்போது அம்பாள் தன்னுடைய பரம அனுகிரகத்தை பண்ணுவாள். அம்பாளை உபாசிப்பதனால் இல்லாமல் பூர்வ கர்மானுசாரமாகவே ஒருத்தருக்கு அறிவு, பணம், அழகு, ஆரோக்கியம் எல்லாம் வாய்க்கிற பட்சத்தில் எத்தனை வயசானாலும் கூட ஆத்ம சிந்தனை வராமல் இதுகளோடையே நின்று விடுவதாக இருக்கும். ரொம்ப பேருக்கு அப்படித்தான் பார்க்கிறோம். ஆனால் பக்குவ புஷ்டி இல்லாத ஸ்டேஜில் அவளை உபாசித்தே இவற்றை பெற்றவர்களுக்கு அப்புறம் அவை திகட்டி போய் பாரமார்த்திகத்தில் மனசு திரும்புகிற பக்குவம் வராமல் போகாது. அப்போது என்ன ஆகிறதென்றால், சிரம் ஜீவன் நேவ க்ஷபித பசு பாச வியதிகரஹ பரானந்தாபிக்யம் ரசயதி ரசம் த்வத் பஜனவாத். உன்னை பஜிப்பவன் உன் உபாசகன் சிரஞ்சீவியாக இருந்து கொண்டு பசு பாசங்களின் சம்பந்தம் விலகப் பெற்றவனாகி பிரம்மானந்தம் என்று புகழ்பெற்ற ரசத்தை ரசிக்கிறான். பசு பாசம் என்னவென்றால், ஒரு ஜீவன் மனசடக்கம் இல்லாமல் இயற்கையும் இந்திரியமும் ஆட்டி வைக்கிறபடியே போய்கொண்டிருக்கும் வரையில் மிருகப்பிராயமாகவே அவனை சொல்வது. அந்த நிலையைத்தான் பசு என்பது. அப்போது கர்மா என்ற கயிறு அவனை ஜன்மா என்ற முளையோடு கட்டி போட்டிருக்கிறது. அந்த கயிறுதான் பாசம். இவனுடைய ஆசை என்பதேதான் அப்படி பாசமாகி ஆசா பாசம் என்கிறோமே, அப்படி இவனை சம்சார சக்கரத்திலேயே சுற்றி சுற்றி வரும்படி பண்ணுகிறது. ஞானம் என்கிற கத்தி அந்த கயிற்றைத்தான் துண்டித்து ஜீவாத்ம பசுவை ஜன்ம சுழலில் இருந்து விடுவித்து வீடு அருளுவது. அப்போது அவன் பசுவே இல்லை, பசுபதியான சிவமே ஆகிறான். பரானந்தம், உயர்ந்த ஆனந்தம் என்று ஸ்லோகம் சொல்கிற பிரம்மானந்த ரசத்தை அத்வைத்தமாக அந்த ரசமே ஆகி அனுபவிக்கிறான். அந்த அனுபவத்திற்கு முடிவே இல்லை. அது சாஸ்வதம், நித்திய சுகம். சிரம் ஜீவன் சிரஞ்சீவியாக என்றும் இருந்து கொண்டு அந்த ஆனந்த ரச ரூபமாக பிரகாசிக்கிறான். அதுதான் அத்வைத மோக்ஷ ஆனந்தம். பரானந்த ரசத்தை அந்த பக்தன் குடிக்கிறான். பிபதி என்றோ ருச்சிக்கிறான், ஆஸ்வாதயதி என்றோ போடவில்லை. அப்படி போட்டால் அந்த ஆனந்தம் வேறே, அதை அனுபவிக்கிறவன் வேறே என்றாகிறது. ரசம் ரசயதி என்று ஆச்சாரியால் ரசம் என்ற பதத்தையே அதை அனுபவத்திலும் திருப்புவதால் அனுபவிக்கிறவனும் அதோடு அத்வைத்தமாகி விடுகிறான் என்று காட்டியிருக்கிறார். ஆகிவிடுகிறான் என்றால் அவனாகவே அப்படி ஆகிவிடுவானா என்ன? அவள்தான் ஆக்குகிறாள். உபாசனா பலனாக இப்படி ஆகிறான் என்றால் உபாசிய தெய்வம் அப்படி ஆக்குகிறது என்றே அர்த்தம். அத்வைதத்திலிருந்து துவைத்தமாக இவனை எவள் எவல்யூஷனில் வெளியிலே விட்டாளோ அவளேதான் இன்வல்யூஷனில் இவனை உள்ளே இழுத்து கொண்டும் அத்வைத்தமாக்க முடியும். அவளே கதி என்று உபாசிக்கிறவனை பஜிக்கிற பஜனவானை அப்படி பண்ணுகிறாள் என்கிறார். ஆனாலும் அத்வைத ஆச்சாரியால் இங்கேயும் தம்முடைய சமய சமரசத்தில் பசு பாசம் என்று பிற்காலத்தில் சைவ சித்தாந்தத்தில் பெருசாக டெவலப் ஆன தத்துவங்களின் பெயரையே குறிப்பிட்டிருக்கிறார்.
சக்தி மகிமையை ஓஹோ என்று சிவனுக்கு மேலே சொல்லிக்கொண்டே போனவர் கடைசியில் அவளை சிவனுக்கு அடங்கிய பத்னியாகவே கொண்டு வந்ததற்கேற்க சாக்த தத்துவங்களை நிறைய சொல்லிக் கொண்டு வந்தவர் முடிக்கும் போது சைவ சமய தத்துவங்களில் இரண்டை சொல்லி இருக்கிறார். ஒன்று தோன்றுகிறது, மகாசக்தியான பராசக்தியை ஏன் அவளுடைய ஸ்தோத்திரத்தின் முடிவில் சிவனுடைய தர்ம பத்னி என்றே வைத்து கொஞ்சம் அடக்கி சொல்லணும்? ஒரு காரணம் சொன்னேன், லோகத்திற்கான ஸ்திரீ தர்மத்தை காட்டித்தான் முடிக்கணும் என்பதால் என்று. இன்னொன்று என்ன தோன்றுகிறது என்றால், ஆச்சாரியால் வினயஸ்வரூபம் வினயஸ்வரூபம் என்று திரும்ப திரும்ப சொல்லி வந்திருக்கிறேன் அல்லவா? அதனாலே அவருக்கு இஷ்ட தெய்வமான அம்பிகையையும் முடிவாக வினயமூர்த்தியாகவே காட்ட வேண்டும் என்று தோன்றியிருக்கலாம். இன்னொரு தினசில் சொன்னால், அம்பாளேதானே அவராகி அவரை பாட பண்ணினதும் அவளுக்கு முடிவிலே தன்னை பதியான பரமேஸ்வரனுக்கு ஆத்ம அர்ப்பணம் பண்ணி வினயத்தோடு அடங்கி இருக்கிற சதியாக காட்டினால்தான் திருப்தியாய் இருந்திருக்கும். அதனால் இப்படி பாடச் செய்திருப்பாள்.